என்னம்மா பிரியாவை கூட்டிட்டு வந்தியா இல்லையா? ஆளவே காணோம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை, தாலி கட்டுற நேரமும் வந்துருச்சு. எல்லாத்தையும் வர சொல்லுமா போ. அத்தை, நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன் அத்தை. பிரியா மட்டும் வர சொல்லிட்டா போதும், அவ வந்துருவா. அப்ப கண்ணு முகூர்த்த நேரம் வரப்போகுது, நீ போய் சீக்கிரம் பிரியாவை கூட்டிட்டு வா. மேக்கப் பண்ணதெல்லாம் போதும், விட்டாவ நாள் முழுக்க பண்ணிக்கிட்டு இருப்பா. அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னா மேக்கப் பண்ணணும்னு ஆசையாக தானே இருக்கும். அவள் கிளம்பி வரட்டும், இருங்க, இல்லைன்னு நானே போய் கூப்பிட்டுட்டு வந்துடுறேன். கொஞ்ச நேரம் இருங்க. ஒரு வழியா நல்லா கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ராணி கண்ணு, நீ வந்து தாலியை 2 முடிச்சு போட்டு விடு. குகன், ஒரு முடிச்சு மட்டும் நீ போடுப்பா, இன்னொரு முடிச்சு அக்கா போடட்டும்.
ரெண்டு பேரும் இன்னும் க்ளோஸ் அப்பில் வாங்க சார். ரெண்டு பேரும் ஒட்டி நின்னுங்க, அப்போ தான் ஃபோட்டோலாம் நல்லா கிளியராக விழுகும்.
குகன், நம்ம ஃபோட்டோவை பார்க்க நமக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல, சூப்பராக இருக்கு குகன்.
பிரியா, இந்த சாரியில் நீ ரொம்ப அழகாக இருக்க.
எல்லாரும் வேணுங்கிறத கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, யாரும் கூச்சப்படாமல் வாங்கி சாப்பிடுங்க. அக்கா, உங்களுக்கு ரசம் மோர் ஏதாச்சும் வேணுமா? நான் கொண்டு வந்து தரேன். ராணி, குகனும் பிரியாவும் எங்கம்மா இன்னும் காணோம்? அவங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாங்கம்மா, வந்துருவாங்க. நீ இன்னும் சாப்பிடலையா? நீ முத சாப்பிடு, அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. என்ன கண்ணு, குகனு காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கிறான், அவனை கொஞ்சம் கூட்டிட்டு வாம்மா, பாவம் பசி தாங்க மாட்டான். ரெண்டு பேர்த்தையுமே சாப்பிட வச்சிருவோம்.